இது உங்கள் குட்டிமா உலக செய்திகள். வணக்கம் நேயர்களே. ட்ரம்ப் வசம் Nobel Peace Prize. உலக அரசியலை உலுக்கிய Venezuela Iron Lady Maria Machado யார்? வணக்கம் நண்பர்களே. இன்று உலக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய, அதே நேரத்தில் பலருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்திய ஒரு முக்கிய செய்தியை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். செய்திகள் வாசிப்பது உங்கள் குச்சிமா. Trump-க்கு Nobel Peace Prize கொடுக்கப்பட்டது என்ற செய்தி நேற்று முதல் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பலர் நம்பினார்கள், சிலர் சந்தேகப்பட்டார்கள். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? இந்த பிரைஸ் கொடுத்தது யார்? அந்த அயன் லேடி யார்? இதன் பின்னணி என்ன? இதுதான் இன்றைய முக்கிய செய்தியின். முதலில் வெனிசுலா நாட்டை பற்றி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். வெனிசுலா கடந்த சில காலமாக பொருளாதார வீழ்ச்சி, பண வீக்கம், உணவு மற்றும் மருந்து பற்றாக்குறை, ஜனநாயக உரிமைகள் குறைப்பு என்ற பல பிரச்சனைகளால் தவித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் அந்த நாட்டில் அரசாங்கத்துக்கு எதிராக அச்சமின்றி குரல் கொடுத்து வரும் ஒரே பெண் தலைவர் தான் மரியா மச்சுடா. இவர் ஒரு சாதாரண அரசியல்வாதி அல்ல. அவர் மனித உரிமை போராளி, ஜனநாயக ஆதரவாளர், சர்வாதிகார ஆட்சிக்கு எதிரான மிக வலுவான குரல் கொடுத்தவர். இதனால் தான் அவரை ஆதரவாளர்கள் Venezuela-வின் அயன் லேடி என்று அழைக்கிறார்கள். அரசாங்கத்தால் தேர்தலில் போட்டியிட தடை, அரசியல் செயல்பாடுகளில் தடை, தொடர்ந்து மிரட்டல்கள் இவையெல்லாம் வந்தாலும் அவர் ஒருபோதும் பின்னடையவில்லை. இந்த தொடர் போராட்டங்களுக்கான உலக அங்கீகாரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மரியா மச்சுடாவுக்கு Nobel Peace Prize வழங்கப்பட்டது. இந்த பிரைஸ் அமைதிக்காக, ஜனநாயகத்திற்காக, மனித உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடியதற்காக வழங்கப்பட்டது. வெனிசுலாவின் மக்களுக்கு இது ஒரு நம்பிக்கையின் சின்னம், எதிர்காலத்தின் ஒளி கீற்று. ஆனால் உண்மையில் பரபரப்பு ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம். டொனால்ட் ட்ரம்ப் ஒயிட் ஹவுஸில் மரியா மச்சுடாவை சந்தித்தார். இந்த சந்திப்பு முதலில் ஒரு சாதாரண அரசியல் சந்திப்பாகவே கருதப்பட்டது. ஆனால் அப்போது நடந்த ஒரு சம்பவம் உலக ஊடகங்களை ஒரே நிமிடத்தில் திரும்பி பார்க்க வைத்தது. அந்த சந்திப்பின் போது மரியா மச்சுடா தனது கையில் இருந்த நோபல் பீஸ் பிரைஸை டொனால்ட் ட்ரம்ப் கைகளில் கொடுத்தார். இந்த காட்சியின் புகைப்படங்கள் வெளியாகியதும் உலகம் முழுவதும் ஒரே ஒரு கேள்வி எழுந்தது: Trump-க்கு Nobel Peace Prize கிடைத்து விட்டதா? சில ஊடகங்கள் அதை சென்சேஷனலாக வெளியிட்டன. சில வலைதளங்களில் ஒரே குழப்பம். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? Donald Trump peace prize winner இல்லை. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மரியா மச்சுடா கொடுத்தது பிரைஸ் டைட்டில் அல்ல, அதிகாரப்பூர்வமான அவார்டும் அல்ல. இது ஒரு நன்றியை வெளிப்படுத்தும் அடையாளம் மட்டுமே. அவர் அப்போது கூறிய வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவை. வெனிசுலா மக்களின் ஜனநாயக போராட்டத்திற்கு ட்ரம்ப் அளித்த ஆதரவுக்கான நன்றியாக இந்த பதக்கத்தை நான் அவருக்கு வழங்குகிறேன் என்றார். அதாவது பிரைஸை டிரான்ஸ்பர் செய்யவில்லை, டைட்டிலை மாற்றவில்லை. இது ஒரு மரியாதை நிமித்தம் மட்டுமே தரப்பட்டுள்ளது. நோபல் கமிட்டி உடனடியாக இதை பற்றிய விளக்கத்தை அளித்துள்ளது. Nobel Peace Prize ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு மாற்ற முடியாது. பிரைஸ் டைட்டில் எப்போதும் ஒரிஜினல் வின்னருக்கே சொந்தமானது. அதனால் சட்டப்படி நோபல் வின்னர் மரியா மச்சுடா மட்டுமே. Trump recipient of symbolic medal. Trump இதை பற்றி ட்ரூத் சோஷியலில் ஒரு பதிவிட்டுள்ளார். இது ஒரு பெரிய மரியாதை என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அரசியல் வட்டாரங்களில் இதன் அர்த்தம் இன்னும் ஆழமாக பேசப்பட்டுள்ளது. சிலர் சொல்கிறார்கள், ட்ரம்ப் வெனிசுலா அரசியலில் மீண்டும் இன்ஃபுளுயன்ஸ் பெற முயற்சி செய்கிறார். மற்றவர்கள் இது ஒரு பொலிட்டிக்கல் சிம்பாலிசம், உலக கவனத்தை வெனிசுலா பிரச்சனையில் திருப்பும் முயற்சி என்று விமர்சிக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் இந்த ஒரே ஒரு சம்பவம் மரியா மச்சுடா என்பவரை உலக அரசியலில் இன்னும் உயர்த்தி நிறுத்தியுள்ளது. இன்று அவர் வெனிசுலாவின் அயன் லேடி, ஜனநாயகத்தின் முகம், உலகத் தலைவர்கள் கவனிக்கும் சக்தியாக மாறியுள்ளார். சுருக்கமாக சொன்னால் Maria Machado Nobel Peace Prize winner, Trump prize winner இல்லை. சிம்பாலிக் மெடல் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதன் விளைவு உலக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள குட்டிமா உலக செய்தியை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.